அமெரிக்க எழுத்தாளர் ஏர்னஸ்ட் ஹெமிங்வே ஒரு சிறந்த விளையாட்டு வீரர் மற்றும் வேட்டைக்காரர். அவர் ஒரு பெரிய பணக்காரர். ஒழுக்க நெறிகளுக்கு அவர் மதிப்பு கொடுக்காம வாழ்ந்தாரு. அவருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. மூணு தடவை அவர் பிளேன் கிராஷ்ல அகப்பட்டு மூணு தடவையும் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம தப்புனாரு. இத மாதிரி அவர் எழுதும் கதைகள்ல வரும் கதாநாயகர்களும் பல வீர தீர செயல்களை செய்து மிகவும் ஆபத்தான காலங்களிலும் மிக நேர்த்தியா செயல்படுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னாம் வருஷத்துல டாக்டர் அவருக்கு கேன்சர் இருப்பதா சொன்னாரு. அவர் வாழ்க்கையில அவருடைய தைரியத்தை வெளிப்படுத்தும் ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. ஆனா அவர் என்ன செஞ்சாரு தெரியுமா? தன்னுடைய துப்பாக்கிய வச்சு தன்னையே சுட்டுக்கிட்டாரு. அவருக்கு அந்த துன்பத்தை தாங்கும் சக்தி இல்ல. தன்னைத்தானே தைரியசாலின்னு சொல்லிக்கிட்டு இருந்த அவருக்கு ஒரு நோய் வந்த உடனே எவ்வளவு கோழைத்தனமா ஒரு முடிவெடுத்தாரு பாருங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க வாழ்க்கையின் முடிவை பாத்தீங்களா? நம்முடைய வாழ்க்கைங்கிற படகு புயல்ல மாட்டி சிக்கிறதுக்கு முன்னால கடவுள் நமக்கு ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கலாம். அந்த நேரத்தை நாம பயன்படுத்திக்கிடணும். கடந்த காலத்துல நாம எப்படி வேணா வாழ்ந்திருக்கலாம், அதை பற்றி கவலைப்படக்கூடாது. ஏன்னா நடந்ததை நம்மளால மாற்ற முடியாது. நிகழ்காலத்தை நினைச்சு பார்க்கணும். நாம எவ்வளவு தூரம் மத்தவங்களுக்கு பிரயோஜனமா வாழ முடியும்னு நினைக்கணும். நம்முடைய வார்த்தைகள் மூலமா, நம்முடைய செய்கைகள் மூலமா நாம தினமும் எத்தனை பேருக்கு உற்சாகம் கொடுக்கலாம், ஆறுதல் சொல்லலாம், உதவி செய்யலாம்னு யோசிக்கணும். மத்தவங்களுக்கு முன்னால ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை வாழலாமே. ஏர்னஸ்ட் ஹெமிங்வே தன்னுடைய கதாநாயகர்களை வீர தீர செயல்களை செய்ய வச்சாரு. எல்லாம் கதைகள்ல தான். ஆனா நிஜ வாழ்க்கையில அவருக்கு கஷ்டம் வந்தப்போ ஒரு கோழையா மாறிட்டாரே. கடவுள் பக்தி இருந்தா நாம இப்படி கோழைகளா மாற மாட்டோம். நம்முடைய வாழ்க்கையில எந்த புயல் அடிச்சாலும் நாம அதை தைரியமா எதிர்கொள்ளுவோம். மன அமைதியோட வாழுவோம். கர்த்தர் தாமே உமக்கு முன்பாக போகிறவர். அவர் உன்னோடே இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேதாகமம் நம்மள திடப்படுத்துது.